உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற SBS கேப்பை மாவு.
வணக்கம். ஆகா ஆன்மீகம், அன்புடன் உங்கள் மைப்பா. இன்றைக்கு நாம் பேசப்போகிற ஒரு தலைப்பு, எது பக்தி? பக்தின்னா பல வகைப்படும். குளிக்குது, திருநீர் அணிவது, அந்த சமய சின்னங்களை அவரவர் சமய சின்னங்களை அணிவது, இதெல்லாம் ஒரு புறத்தோற்றம். இது தேவைதான். உடலை சுத்தப்படுத்தினால்தான், உடல் குளிர்ந்தாதான் உள்ளம் குளிரும், குளிர்ந்த உள்ளத்தில்தான் ஆன்மா சுடர்விட்டு பிரகாசிக்கிறதுன்னு கிருபானந்த வாரியார் சொன்னார். 64வது நாயன்மார். ஒரு திருமுருக கிருபானந்த வாரியாரும் ஒரு கவியரச கண்ணதாசனும் இல்லாவிட்டால் நாம் ஆன்மீகத்தை எளிமையாக புரிந்து கொண்டிருக்க முடியாது. ஏன்னா எல்லாரும் பட்டினத்தாடியும் வள்ளலாரையும் படிக்க முடியாது. பட்டினத்தடிகளையும் வள்ளலாரையும் கரைத்து குடித்து அதை ஜூஸாக்கி நமக்கு வேண்டிய கேப்சலில் அந்த மாத்திரை மாதிரி கொடுத்தவர் காலத்தை வென்ற காவிய நாயகன் கண்ணதாசன். அவர் ஏதோ தமிழ் சினிமா பாட்டு மட்டுமில்லை, அவருடைய அர்த்தமுள்ள இந்து மதமும் அவருடைய கண்ணன் மீது அவர் செலுத்திய பக்தியும் அவருடைய அந்த அழகு தமிழும் அவர்கிட்ட இருந்த உண்மையும் நேர்மையும். எல்லார்ட்டையும் எல்லாரும் பேசுகிறான், அடுத்தவன் உண்மையாக இருக்கணுன்றான், ஆனால் சொல்கிறவன் உண்மையாக இருக்கணான்றது தான் இங்கே கேள்வியாக இருக்குது. இப்போ அதுதான் ரொம்ப மில்லியன் டாலர் கொஸ்டினாக இருக்குது. நீ யோக்கியமாக இருக்கணும்னுவான், நீ தப்பு செய்யக்கூடாதுன்னுவான், நீ சரியாக இருக்கணும்னுவான். ஆனால் சொல்கிறவனுக்கு அந்த யோக்கியதை இருக்கா? அவன் அதற்கு தகுந்தவனா? அவன் அதுக்கு ரோல் மாடலாக இருக்கானா? வழிகாட்டியாக இருக்கானா? வழிகாட்டியாக பல பேர் இருக்கலாம், வாழ்ந்து காட்டியவர்கள் பல பேராக இருக்கலாம். வாழ்ந்து காட்டி வழிகாட்டியவர்கள் கண்ணதாசனும் திருமுருக கிருபானந்த வாரியாரும். அதனால தான் நான் அவங்க ரெண்டு பேரையும் இன்றைக்கி எடுத்தேன். எது பக்தி அப்படின்னா எனக்கு உடனே ஞாபகத்துக்கு வர்றது அப்பரடிகளும் அப்பூதி அடிகளும் தான். திருநாவுக்கரசர் அப்பர் திருவையாருக்கு பக்கத்தில் திங்களூர்ன்ற ஊரில் அப்பூதி அடிகள் இருந்தார். அவர் திருநாவுக்கரசு சுவாமிக்கையே பார்த்ததில்லை. அப்பருடைய தமிழுக்கும் அப்பருடைய உழவார பணிக்கும் ஃபீல்டு ஒர்க்குன்றானே இன்றைக்கி ஃபீல்டு ஒர்க் களப்பணி, அது எங்கேருந்து தொடங்குது? அப்பர்கிட்டேருந்து தொடங்குது. அப்பர் ஒரு தேவார பாடல்கள் மட்டுமல்ல, அந்த சிவ ஆலயத்தை சீர்படுத்துவது, அந்த பழமை மண்டி போன புதர்களையெல்லாம் தன்னுடைய அடியவர்களோடு சேர்ந்து அதை தூய்மைப்படுத்துவது, உடலை மட்டுமல்ல உள்ளத்தை மட்டுமல்ல, அந்த கோவில் இருக்கிற இடத்தை தூய்மைப்படுத்துவது, செப்பனிடுவது. அந்த காலத்தில் 8ஆம் நூற்றாண்டில் பனைக்கை மும்முத வேழம் முறித்தவன் நினைப்பவர் மனம் கோயிலாக கொண்டவன் அனைத்தும் வேடமாம் அம்பாலா கூத்தனை திணை துணை பொழுதும் மறந்து நான் உய்வனுன்றார் அப்பர். அதனால தான் அவர் அப்பர் நம்மெல்லாம் லோயர்னார். என்னுடைய நண்பர் நாஞ்சில் சம்பத் ஒரு கூட்டத்தில் அப்பருக்கு என்ன இத்தனைக்கும் மாறுபட்ட சிந்தனையாளர்களெல்லாம் ஏற்றுக்கொண்டிருக்கிற காவிய நாயகர்கள் அப்பர். அப்பருடைய தமிழையும் அப்பருடைய தேவாரத்தையும் அப்பருடைய வாழ்க்கை முறையையும் படித்து படித்து படித்தால் சைவம் வைணவம் வேதங்களெல்லாம் போய் எங்கள் அப்பருடைய பக்தியும் அந்த தமிழும் சிவபெருமான் மீது அவை வைத்திருக்கொண்டிருக்கிற காதலும் அப்படியே கண்ணில் தண்ணி வரும். அதெல்லாம் படிக்கணும், தேடி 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 படிக்கணும். அப்பரை படித்தாதான் நம்ம உயர்ந்து வருவோம் வாழ்க்கையில். எதுக்கு நான் இப்போ அப்பரை பற்றி இவ்வளோ சொல்கிறேன்னா, திருவையாறுக்கு பக்கத்தில் இருக்கிற திங்களூரில் அப்பூதி அடிகளார் இருக்கார். அவருக்கு திருநாவுக்கரசு சுவாமி தான் எல்லாமே. வீட்டுக்கு தூணுக்கு பேர் திருநாவுக்கரசு, பெரிய திருநாவுக்கரசு. பின்னாடி மாடு கட்டிருப்பார், அந்த இடத்துக்கு சின்ன திருநாவுக்கரசு. வீட்டுக்கு பேர் திருநாவுக்கரசு. எல்லாம் திருநாவுக்கரசு அன்னதான கூடம், திருநாவுக்கரசு குடிநீர், இது எல்லாம். அந்த ஊருக்கு அப்பர் வரார், யாத்திரையாக வரார். யாரோ ஒருத்தர் சொல்கிறாங்க, உங்கள் பேரில் இந்த மாதிரி ஒரு அப்பூதி அடிகளார், ஜாதி கிடையாது. இப்போ சமூக நீதி, சோகால்டு சோஷியல் ஜஸ்டிஸ்லாம் பேசுகிறாங்கல்ல, இந்த ஜாதி அந்த ஜாதி, இந்த மதம் அந்த மதமும் சாதியும் மொழி இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டது பக்தி, உண்மையான பக்தி. அப்புறம் அந்த ஊருக்கு வராரு, அப்பூதி அடிகளாரை பார்க்குறாரு, அவர் வீட்டுக்கு போகிறாரு. நீங்கள் திருநாவுக்கரசை பார்த்துருக்குங்களான்னு கேட்குறாரு அப்பர். திருநாவுக்கரசன் பேர் சொன்ன உடனே அப்பூதி அடிகளாருக்கு அந்த அந்தனா பெரியவருக்கு கோபம் வந்துருச்சு. யாரை பார்த்து அப்படி சொல்கிறாங்கன்னு அப்பர்கிட்டே கேட்குறாரு அவர். அவர் அப்புறம் முன்னாடி பார்த்ததில்லை. இப்போ நம்ம ஊரில் அப்படி இல்லை. காலையில் ஒருத்தர் வராரு, ஒரு விஐபி வராருன்னா 2 சாம்பார் சாதம் ஒரு வாட்டர் பாட்டிலை வச்சுட்டு 3 மணி வரைக்கும் அந்த அன்னதானத்தை கேமரா வரும்போது தான் கொடுக்குறோம். ஆனால் முகமே பார்க்கல, அகத்தாலேயே அப்பூதி அடிகள் அப்பரோடு தொடர்பு கொண்டிருந்தார். அந்த அப்பருடைய தேவார பாடல்கள், அப்பருடைய சைவத்தின் மீதும் சிவனின் மீதும் அவர் வைத்திருக்கிற மாறாத பற்று, அந்த அந்த பாச நேசத்தில் அப்படியே உருகி போயிட்டார் அவர். அப்படியே மெல்ட்டை வெண்ணெய் உருகிற மாதிரி உருகிட்டார் பக்தியில். அப்பரையே பார்க்கல, அப்பருடைய உருவம் தெரியாது, கருப்பா சேப்பா தெரியாது, குள்ளமாக உயரமான்னு தெரியாது. அவரை பார்த்ததுலன்னா அப்பருடைய சமய தொண்டும் அப்பர் மீது ஒரு மாலா காதல் அவருக்கு. இன்னும் சொல்ல போனால் ஒருதலை காதல்னே சொல்லலாம். உண்மையான ஒருதலை காதல். அவர் அப்பரை பார்த்ததே கிடையாது. அப்பரை பற்றி கேள்விப்பட்டிருக்கார், அப்பரை பற்றி படிச்சிருக்கார், அப்பரை நேராக பார்த்ததில்லை. ஆனால் திங்களூருக்கு போகிறார், திருவையாருக்கு பக்கத்தில். போகும்போது அங்கே பார்த்தம்போது அப்பருக்கே எல்லாரும் சொல்லி அந்த வீட்டுக்கு போகிறாரு. போனால் அன்னதான சாலை, வீட்டுக்கு பேர் எல்லாம் பார்த்த உடனே மிரண்டு போய், நீங்கள் அப்புறம் திருநாவுக்கரசர் என்ன எங்கள் குருநாதர் நீங்கள் பேரை சொல்கிறாங்கன்னு, நான் தான் என் அப்பர்னு உடனே விழுந்து நெடுஞ்சான்கடையாக அவர்கிட்ட விழுந்து கண்ணீர் மல்க அவர் காலை பிடிச்சின்னு கதறார் அப்போது அடிகள். இதுலேருந்து என்ன தெரியறதுன்னா, பக்தி இதுதான் பக்தி, இதுதான் ட்ரூ டிவோஷன். சும்மா சட்டையை போட்டுக்கிறது, பெருசாக போடுறது, திருப்பதி கோவிலில் போயிட்டு ஒரு 2 கோடி ரூபாய் பணத்தை போடுறது, அதெல்லாம் தப்பு இல்லை. பணம் இருக்கிறவன் போடுறான். அவன் இப்போ என்ன நினைக்கிறான் எல்லோரும், ஒரு 10 கோடி ரூபா ஒரு பிஸ்னஸ் எங்கேயாவது தப்பாக பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு பெருமாளை பார்ட்னராக்கி ஒரு 2 கோடி ரூபா போட்டால் அவர் என்ன பிஸ்னஸ் பார்ட்னரா? திருப்பதி வெங்கடாஜலபதியும் மயிலை கபாலீஸ்வரரும் திருத்தணி முருகனும் நமக்கு என்ன பிஸ்னஸ் பார்ட்னரா?
எல்லோரும் என்ன நினைக்கிறான், ஒரு பங்கு அவருக்கு ஒரு 10 ரூபாயை போட்டால் நம்ம பாவம் தீந்துரும்னு நினைக்கிறான். பாவத்துக்கு பரிகாரம் என்னென்னா காஞ்சி மகாபெரியவர் தான் சொன்னார். நம்ம வந்து ஆதிசங்கரரை நேராக பார்த்ததில்ல, ராமானுஜரை பார்த்ததில்ல, மத்வரை பார்த்ததில்ல. ஆனால் காஞ்சி மகாபெரியவர் 100 வயசு, 1894 1994 இதே ஆனந்த விகடனில் தான் அவர் சித்தியாகும்பொழுது அவர் இந்த உலகத்தை விட்டு, நமக்கு தான் இந்த உடல் போகும், உடல்லேருந்து உயிர், அவரெல்லாம் இன்னும் நம்ம நெஞ்சத்தில் நீக்காது இருக்கார். ஆறாக அருள்மாறி பொழிந்த வள்ளல், ஆன்மீக ஜோதியாய் வாழ்ந்த செம்மல், சேராக கிடந்த சமூகம் தன்னை சேர்த்து வடிவமைத்த சிற்பி, மக்கள் பல கூறாக மதங்கள் கூறி கிடந்த போதும் குவளையமே ஒன்றென்று சொன்ன கோமான், ஒரு நூறாண்டாய் ஒளி தந்த ஞானதீபம் ஒளியோடு ஒளியாகி ஒரு நொடியில் ஒன்றாக கலந்ததம். ஆனந்த விகடனில் 1994 காஞ்சி மகாபெரியவர் மறைந்த பொழுது எழுதப்பட்ட அஞ்சலி கவிதை இது. எனக்கு அப்படியே தூக்கத்தில் எழுதி கேட்டால் கூட சொல்ல முடியும். அந்த காஞ்சி மகாபெரியவர் என்ன சொல்கிறாரு, பாவத்துக்கு பரிகாரம் என்ன தெரியுமா? தொடர்ந்து அந்த பாவத்தை செய்யாது. எல்லாரும் என்ன நினைக்கிறான், ஒரு தப்பு பண்ணுறான், ஒரு கோவிலுக்கு போயிடுறான், ஏதோ ஒரு நேர்த்தி கடன் தேங்காய் உடைக்கிறான், ஒரு துணியை வாங்கி கொடுக்குறான், ஒரு 10 ரூபாய் உண்டியில் போட்டுறான், சரி இது கணக்கு சரியாக போச்சுன்றான். இது என்ன பிஸ்னஸா? நாமினல் பார்ட்னர், தொழில் கூட்டாளி? அது கிடையாது. பக்தி என்பது உண்மையோடு இருக்கணும், உயிர்ப்போடு இருக்கணும். புறத்தில் இருப்பது பக்தி இல்லை, அகத்தில் இருப்பது பக்தி. அப்பூதி அடிகளாருக்கும் அப்பூதி அடிகளார் அப்பரையே பார்த்ததில்லை. ஆனால் அப்பர் மீது அளவற்ற காதல், எல்லாத்துக்கும் அப்பர் பெற வைக்கிறார். அப்பருக்கு ஆச்சரியமாக இருக்குது, நம்மளே பார்த்ததில்லை இப்படி வைக்கிறாரு, என்னடா இது, நான் எந்த ஊரில் தான் இருக்கணும், நம்ம இதெல்லாம் எந்த காலத்தில் இப்படி ஒருத்தர் இருப்பாரான்ட்டு. பக்தி என்பது புறத்தில் இல்லை, பக்தி என்பது அகத்தில் இருக்கிறது, ஆட்களில் இல்லை, அது தலைவனிடத்தில் இல்லை, தத்துவத்தில் இல்லை, அது உண்மை உள்ளத்தில் இருக்கிறது, உண்மையாக இருக்கிறது. இதுதான் நம்ம அப்பரிடமிருந்தும் அப்பூதியரிடமிருந்தும் நாம் பெறக்கூடிய செய்தி. பக்தி உண்மையாக இருக்கணும், இதுதான் பக்தி. ஒரு பட்டை அடிச்சுக்கிறதோ, புற சின்னங்களை அணிவதோ, இல்லை ஒரு 10 பேர் நம்மளை கவனிக்கின்றதுனாலே நம்ம பண்ணுறோம். இந்த படாடபமும் பரபரப்பும் பந்தாவும் நம்மோடு வரப்போகுது, நிழலே நம்மளோட வரப்போவதில்லை, இந்த இதாக வரப்போகிறது. அந்த பொய்களை விட்டுவிட்டு நம்ம மனசு சுத்தமாக சந்தோஷமாக ஏற்றுக்கொண்ட கொள்கைக்கு ஏற்றுக்கொண்ட தத்துவத்துக்கு உண்மையாக இருக்கணும். அது நீ எந்த குருவானா ஏற்றுக்கலாம், ராகவேந்திர சாமியை ஏற்றுக்கோ, வள்ளலாரை ஏற்றுக்கோ, பட்டினத்தடிகள் ஏற்றுக்கோ, உங்களுடைய சிந்தனைகள் எதில் விட்டு எல்லாம் பெருமக்கள் எல்லாம் ஒரு ஒரு இடத்துல எல்லா நதிகளும் ஆன்மீகம் என்ற அந்த பரம்பொருள் என்கிற கடலிலே தான் கலக்கிறது. அதை நாம் இன்றைக்கு சிந்திப்போம். நன்றி.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்கள் 5 தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற SPS கேப்பை மாவு.